சார், எனக்கு தெரிஞ்சவங்க மிதுன லக்னம். அவங்க சார்ட்ல வந்து செவ்வாய் குரு சேர்க்கை வந்து ரொம்பவே இருக்கு. ஸோ இதனால அவங்க கல்யாண வாழ்க்கையில என்ன விளைவுகள் வர வரப்போகுது?
பொதுவா வந்து மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு குரு வந்து ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரன். ஏழாம் இடம்ங்கிறது நம்முடைய காதல் வாழ்க்கையிலேயோ இல்லை கல்யாண வாழ்க்கையிலேயோ நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை வந்து குறிக்கிறது, இல்லை வாழ்க்கை துணையோட இருக்கக்கூடிய உறவுகளை வந்து குறிக்கக்கூடிய இடம் தான் ஏழாம் இடம். மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு குரு வந்து கல்யாண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், இல்லை காதல் வாழ்க்கையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இங்க குரு மிதுன லக்கணத்துக்கு மாரகாதிபதி பாதகாதிபதி அப்படிங்கிற ஒரு அம்சத்தை வந்து உள்ளடக்கிய ஒரு கிரகமாகும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பொதுவா வந்து மிதுன லக்கணம் உபய லக்கணம்ங்கிற ஒரு வகையை சேர்ந்தது. உபய லக்கணத்துக்காரங்களுக்கு ஏழாம் இடம் பதினோராம் இடத்துக்குரிய கிரகம் வந்து மாரகாதிபதிகள். மாரகாதிபதிகள்னா மரணமோ இல்லை மரணத்துக்கு சமமான கஷ்டங்களையோ தன்னுடைய தசாபுக்தி காலங்கள்ல வந்து கொடுக்கணும்.
ம்.
ஆக குரு வந்து மர தம் மன வாழ்க்கையும் கொடுக்கும், மரணத்துக்கு சமமான துன்பங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகும் மிதுன லக்கணத்துக்கு. ஸோ இங்க பாதகாதிபதிங்கிற இன்னொரு ஒரு பட்டத்தையும் வந்து குரு வச்சிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன்னை கொடுத்து கெடுக்கிறது இல்லை உன்னை கொடுக்காம கெடுக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சிலருக்கு கல்யாண வாழ்க்கையை கொடுத்து அதன் மூலியமா பல பிரச்சனைகள் சிக்கல்களை வாழ்க்கையில கொடுப்பாரு. ஒரு சிலருக்கு கல்யாணம் ஆகாம இருந்து அதனால பல பிரச்சனைகள் துன்பங்களை அனுபவிப்பாங்க. எப்படி இருந்தாலுமே பாதகாதிபதிங்கிறது ஏதாவது ஒரு வகையில நமக்கு பாதகத்தை செய்யறது, அதாவது பாதகம்னா பிரச்சனைகளை வந்து உருவாக்குறது. இங்க செவ்வாய் வந்து இன்னொரு ஒரு மாரகாதிபதி. ஏற்கனவே செவ்வாய் வந்து ஆறாம் இடம்ங்கிற ஒரு துர்ஸ்தானத்துக்கு வந்து சொந்தக்காரர். இங்க பதினோராம் இடம் லாபஸ்தானமா இருந்தாலுமே அது இன்னொரு ஒரு மாரகஸ்தானம். அப்ப ஒரு மாரகாதிபதி இன்னொரு மாரகாதிபதியோடையோ இல்ல ஒரு மாரகாதிபதி இன்னொரு பாதகாதிபதியோடையோ பொதுவா சேர்றது ஜோதிடர் படி நல்லதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? மிதுன லக்கணத்துக்கு குரு செவ்வாய் சேர்க்கை எந்த வீட்டுல இருந்தாலுமே நல்லது கிடையாது. அதாவது குருவும் செவ்வாயும் நெருங்கின சேர்க்கையோ இல்லை நெருங்கின பார்வையோ இந்த மாதிரி தொடர்புல இருக்கிறதுங்கிறது ஏழாம் இடம்ங்கிறது கல்யாண வாழ்க்கை, ஆறாம் இடம்ங்கிறது என்ன? நம்மளுடைய வாழ்க்கையில வரக்கூடிய வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், அதே மாதிரி நோய்களை வந்து குறிக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம்.
ம்.
அப்ப ஏழாம் இடமும் ஆறாம் இடம் சேரும்போது என்ன ஆகும்? அந்த ஜாதகருக்கு மன வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களும் பிரச்சனைகளும் வந்து உருவாகிடும்.